செல்லக்குட்டி தங்கம், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அடினியம் தான் சேல். எவ்வளோ நாளாக கேட்டுட்ருக்கீங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு மினிமமாக 6 மந்த்ஸாக வந்து நம்ம already 2-3 years 4 years grafted old grafted பிளான்ட்ஸை வந்து நம்ம மழைக்காலம் வந்ததுனால சேல் கொடுக்காம அப்படியே வச்சுருந்தோம் தங்கங்களா. எதனாலன்னு கேட்டால் நம்ம ஆல்ரெடி அடினியமில் ஒரு 7-8 இயர்ஸு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பேஷனுக்காக நான் இந்த GARDEN வந்து வைக்கணும், எனக்கு அடினியம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி நான் வந்து என்னோடய கலெக்ஷன்ஸ்க்கு எடுத்ததை பார்த்திங்கன்னா இப்போ தான் தமிழச்சி GARDEN ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்க வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா இதை கொஞ்சம் ஷார்ட்டாக நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? அப்படி வரும்போது என்னோடய எக்ஸ்ட்ரா பிளான்ஸு, எனக்கு பிடிச்ச பிளான்ஸ் நிறைய நான் வாங்கணும்னு பிளான் பண்ணும்போது ஒரு ஆன்ட்டி மூலயமா நான் என்ன பண்ணேன், கேட்கும்போது அவங்கக்கிட்ட இருந்தது எனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்குறப்ப சொன்னாங்க, ஒரு 3-4 பிளான்ஸ் வச்சுருந்தாங்க. ஆன்ட்டி எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒரே கலரில் 3-4 நீ வந்து இப்போ எடுக்காத, உனக்கு பிடிச்ச கலர் நீ எடு, 3-4 நீ எடுக்கிறன்னா நீ வந்து உன்னோட பிளான்ஸை வந்து நீ சேல் வந்து பண்ணு, பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீ என்ன பண்ணு, உனக்கு பிடிச்சதை நீ வாங்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷனாக எனக்கு இருந்தாங்க. அந்த ஸ்டோரி நிறைய இடங்களில் நான் சொல்லியிருப்பேன். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு 8 years, nearly 9 years, okay 9 years ஆமாம் இருக்கும். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ 15 வருஷம் ஆக போகுது இல்லையா? யா மோர் தென் 9 10 இயர்ஸ் இருக்கும். யா, ஏன்னா நான் கல்யாணம் ஆன புதுசுலேயே ஒரே ஒரு ரோசி அடினியம் வாங்கி வச்சேன் ஃபஸ்ட்டு என்னோட தான். அப்போல்லாம் வந்து அடினியம் வந்து பிங்க் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போவே நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது, நான் சில பேர்லாம் நான் மீட் பண்ணுற வகையில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த ஆன்ட்டி கொடுத்த ஒரு இன்ஸ்பிரேஷன். இன்னொன்று அதுக்கப்புறம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி அந்த ரெயின் லில்லி 100 எங்கிட்ட கலெக்ஷனில் இருக்குன்னு சொல்லப்போ கேலி பண்ணவங்க நிறைய பேர். பட் கேலி பண்ணவங்க கேலி பண்ண இடத்துல அப்படியே தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் நான் அதில் இப்போதைக்கு 600 ப்ளஸ் நியர்லி 700 வெரைட்டிஸ் கிட்ட வந்து ரெயின் லில்லிஸ் வந்து வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி அடினியம்லையும் என்கிட்ட ஒரு 400 கலர் இருக்குன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க யாரும். பட் நம்பாதவங்களை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. பட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்க சொல்ல எனக்கு இதை பற்றின நாலேஜ், இது எப்படி வளர்க்குறது, என்னென்ன பண்ணலாம், மண்கலவை அப்படின்னு நிறைய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இருந்திருக்குது. அப்படி வந்த வகையில் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸ் அப்படி போய் தான் நான் சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, லாஸ்ட் 6 மந்த்ஸாக வந்து கேட்டுட்ருக்கீங்க, ஏன் சிஸ்டர் அவ்வளோ பிளான்ஸ் இருந்துட்டு ஏன் சேல் தரமாட்டேன்றீங்க தரமாட்டேன்றீங்க கேட்டதுக்கான கேள்வியும் அதுக்கான விடையும் தான் நான் வந்து இதில் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் நம்ம மழை காலத்தில் இருந்தோம். அந்த மழைக்காலம் முடிஞ்சும் கூட நம்ம ஜனவரியிலே முடிஞ்சிரும்னு நினச்சோம் மழை. ஆனால் ஜனவரிக்கு முன்னாடியே முடிஞ்சிரும்னு நினச்சோம். ஏன்னா லாஸ்ட் இயர்லாம் டிசம்பர்லேயே எனக்கு பூ வரவு நிறைய இருந்துச்சு. அதிகமான பூ வரவு வந்து எனக்கு இருந்துட்டு இருந்த வகையில் நான் பிளான் பண்ணேன். ஆனால் இந்த வருஷம் ஸ்ரீதோஷ நிலை பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு பனியும் இருந்துட்டு இருக்குது. பனி நைட்டு நீங்கள் வெளியில் ஒரு டூ வீலரோ அல்லது ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் வெளியில் வச்சிங்கன்னா தெரியும் அதில் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பனி சூழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே அளவு பனி இந்த செடிகள்லையும் இருக்கும். இதில் ஊசாகி உள்ளே போகும். அதனால் எது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ற விஷயம் தெரிஞ்சதுனால இன்றைக்கி கமர்ஷியலாக இதுக்காக மட்டும்தான் நான் சேல் கொடுக்கணும்னு நினச்சி பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி எதுக்கு நான் அப்படியே பாட்டிலேருந்து டப் டப் டப்புன்னு எடுத்து ஒன்று ஒன்றே சேல் கொடுத்துட்டு போயிடலாம். பட் அந்த மாதிரி இல்லை தமிழச்சிக்காரன். அதை நம்ம ஃபஸ்ட்டு வரவங்க நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
பட் இனிமேல் வந்து நான் வந்து சேல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாளாக மழையே கிடையாது நம்மளுக்கு. அந்த வகையில் நல்லாவே இவங்க மழை வெயிலுக்கு தாங்கின முதிர்ச்சி அடைஞ்ச மெச்சூர்டு பிளான்ட்ஸ் தான். பாட் சைஸ் தான் உங்களுக்கு வந்து நான் சின்னது 6 இன்ச் 8 இன்ச் பாட்டில் வந்து நான் வச்சுருக்கிறேன். ஆனால் இது எல்லாமே கிராஃப்ட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லாவே முதிர்ச்சி அடைஞ்சு இருக்கிறது. ரூட் ஸ்டாக்குமே சூப்பராக முதிர்ச்சி அடைஞ்சு இருக்கிறது தான். அழகு கலரில் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூட் ஸ்டாக் இருக்குதுன்னு வைங்களேன், நல்லா ஹார்டியாக ஊடியாக எப்படி நல்லா அப்படி கல் போல் இந்த ரூட் ஸ்டாக் பார்த்தாலே தெரியும். சீட் போட்டு 1 இயர் ஓல்டு பிளான்ட் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் ரூட் ஸ்டாக் எவ்வளோ கொழுந்து போல் இருக்கணும். அதுக்கு மேலே கிராஃப்ட்டு, இது பட்டன் கிராஃப்டெல்லாம் கிடையாது. கிராஃப்ட் சைஸை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லி தெரியுதுங்களா? ஸோ ஆல்ரெடி 2 இயர்ஸ் ப்ளஸ் ஆன கிராஃப்ட் பண்ணி 2 இயர்ஸ் ப்ளஸ் ஆகி நல்ல மழை வெயில் 2 சீசன் பார்த்து அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ரீபாட் பண்ணி வச்சு இப்போ 7 மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, 7 மந்த்ஸுக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. இது கொஞ்சம் இருக்கட்டும், ஏன்னா நான் இன்றைக்கி பிளான்ஸ் கொடுக்குறேன்னா குவாலிட்டி உங்களுக்கு வரணுன்றதுக்காக தான். சரி, இதில் வந்து நான் எப்படி வந்து பிளான்ஸு சேலுக்கு கொடுக்க போகிறேன், என்ன மாதிரியான பிளான்ஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவு பண்ணணும் இல்லையா? புதுசாக வரவங்களுக்கு தெரியாது, அதையும் நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவு பண்ணிடுறேன். ஏன்னா இனிமேல் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வெயில் தான் அப்படின்ட்டு வர சமயத்தில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, பிளான்ஸ் வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப அதிக கேர் நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. என்னை கேட்டால் அடினியம் வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிறது தான். சரி வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். நம்பர் 1 8973385884 WhatsApp number. இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர். நான் ரிப்பீட் பண்ணுறேன், 8973385884. இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் இல்லை சிஸ்டர், நான் நேரடியாக வரலாமான்னு கேட்டால் இன்னும் ஒன்லி ஆன்லைன் சேல். ஒரே ஒரு வித்தியாசம் என்ன நம்மளோட ஆன்லைன் சேலுக்கு அண்ட் நீங்கள் நேரடி டைரக்ட் நர்சரி விசிட் போய் பார்க்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூயல் சார்ஜஸ் மிச்சம், அதுதான் நான் சொல்லுவேன். மற்றபடி எந்த விதமான டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து சேல் கொடுக்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட 8973385884 வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் மார்னிங் 9 o'clockலேருந்து இல்லை 8 o'clockலேருந்தே சொல்லலாம், 3 o'clock வரைக்கும் நான் என்கொயரி டைம் வச்சுருக்கிறேன். அந்த டைமில் நீங்கள் உங்களோட மெசேஜஸ் வந்து உங்களோட அட்ரஸ், பேர், வீட்டு நம்பர், இந்த மாதிரி பேரோட தயவுசெய்து அட்ரஸ் சொல்லுங்கள். நீங்கள் ஜஸ்ட் அட்ரஸை மட்டும் இனிஷியலாக கொடுத்துருவீங்க, அப்புறம் பிளான்ட் ஆர்டர் போட்டுருவீங்க, அட்ரஸ் அப்படியே மறந்துடுவீங்க. இதனால் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குது. அதனால தான் அட்ரஸோட வரவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். நான் என்ன இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேனோ தயவுசெய்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். லாஸ்ட் இயர் நம்ம வந்து 7 hours at a stretch continuous sale, marathon மாதிரி அந்த மாதிரி நம்ம சேல் கொடுத்தோம். தமிழச்சி கார்டனில் அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சூப்பராக நம்மளோட தங்கங்கள் வந்து வாங்கினாங்க. அந்த மாதிரி இந்த வருஷமும் நம்ம கொடுப்போம். அதுக்கு உங்களோட கோஆப்ரேஷன் இருந்தால் மட்டுமே தான். இல்லை சிஸ்டர் சேல் சேல் சொல்கிறீங்க, ஆனால் எங்களால் வந்து வாங்க முடியல சிஸ்டர், எப்போ தான் சிஸ்டர் டிஸ்பேச்னு வீடியோஸ்லாம் பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்காக நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணால் நீங்கள் சூப்பராக வந்து வாங்கிட்டு போயிடலாம். இன்றைக்கி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆனது தான். இது எல்லாமே ஆல்ரெடி வந்து சோல்ட் அவுட் ஆன பிளான்ஸ். இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆன பிளான்ஸ் பூவோடு இருக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்கி இவ்வளோ பிளான்ஸ் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பிளான்ஸ் கிட்ட நம்மக்கிட்ட வந்து இருந்தாலும் என்னால் அட் அ டைமில் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு பூவு பூத்து வரணும், ஓகேவா? பூ பூத்து வரணும். அதுக்கப்புறம் நான் ஒரு 50 பிளான்ட், ஒரு 100 பிளான்ட் அந்த மாதிரி வந்து பிளான்ட்ஸை வந்து எடுத்து வச்சு உங்களுக்கு சேலுக்கு வந்து நான் கொடுப்பேன். எதில் தான் சிஸ்டர் சேல் கொடுப்பீங்கன்னா நீங்கள் நம்பர் கொடுத்துட்றீங்களா, சேவ் பண்ணிடுறேன். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாகிராம் அண்டு யூடியூப்லேயும் கூட நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட இந்த ஃபோட்டோவை போட்டு பிளான்ட் சைஸை போட்டு ரேட்டை போட்டுருவேன். நான் அந்த மாதிரி இருந்ததுன்னா போட்டுட்டு இப்போ சோல்ட் அவுட் அப்படின்னா சோல்ட் அவுட்டுன்னு வந்து நான் வந்து போட்டுடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வாட்ஸ்அப்பில் தான் நம்ம வந்து மோஸ்ட்லி ஒரு 80% சேல் வந்து நம்ம அதில் தான் கொடுப்போம். அதுக்கு தான் உங்களை நான் வந்து அட்ரஸோட கொடுங்கன்னு கேட்குறேன். சில பேர் அடினியம் வேணும் அப்படிம்பாங்க, I will tell யூன்னு போடுவேன். பட் கடைசி வரை சொல்லவே முடியாது என்னால். ஏன்னா நான் அவங்களை சேவ் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஆனால் ஒரு பக்கம் சேல் இந்த மாதிரி போயிட்டே தான் இருக்கும். இதுதான் நடக்குது. ஸோ வீக்லி வந்து 2 டைம்ஸ் ஆர் 3 டைம்ஸ் தான் ஃபாலோ பண்ணுங்கள் ஸ்டேட்டஸ்ன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஃபாலோ பண்ணுறேன் ஆனால் நீங்கள் எதுவுமே சேல் போஸ்ட் போடலையேன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா டெய்லி என்னால் பண்ண முடியாது, டெய்லி வந்து சேல் போஸ்ட் போட முடியாது. நான் என்றைக்கு சேல் போடணும் உங்கள் பேர் அன்றைக்கி தான் நான் சேவ் பண்ணியிருப்பேன். ஆனால் மார்னிங் ஒரு 100 பிளான்ட் விற்று முடிச்சிருப்பேன். நீங்கள் எங்கே சிஸ்டர் காணான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களை சேவ் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிற ஸ்டேட்டஸ் நான் என்ன போடுறேனோ அதை தான் நீங்கள் பார்க்க முடியும், அதுக்கு முன்னாடி உள்ளதை பார்க்க முடியாது. ஸோ கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி எல்லாமே நான் அந்த மாதிரி தான் சொல்கிறேன். எல்லாமே யூனிக் கலர்ஸ் தான், யூனிக் கலர்ஸ் தான். ஸோ இதில் ப்ரைஸ் ரேஞ்சு சொல்லுங்கள், ப்ரைஸோட கேட்லாக் கொடுங்கன்னு கேட்டால் கேட்லாக் என்கிட்ட கிடையாது. என்னோட கேட்லாக் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரீங்க இல்லையா, நான் சேவ் பண்ணுறேன் இல்லையா, சேவ் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன், மொத்தமாக வந்து என்னோட தங்கங்களுக்கு இன்றைக்கி மார்னிங் இது ஒரு 100 பிளான்ட் இருக்குன்னா 100 பிளான்ட்டை எடுத்து வச்சு இப்போ இது வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இதோட ரூட் ஸ்டாக்கோட ஏஜும் இதோட கிராஃப்ட் சைஸும் டாப் டு டோ பிளான்ட்டை காமிப்பேன் நான். இப்போ இந்த ரெட் வெரைட்டி இதில் இந்த மாதிரி இருக்குன்னு பூவை ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு வீடியோ பண்ணுவேன். ஒரு 30 seconds or 1 minute video பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணுவேன், இப்போ சேலுக்கு அப்படியே அப்ரூட் பண்ணுவேன். அப்ரூட் பண்ணிவிட்டு அதையும் காமிச்சிட்டு ஓகே அப்படின்னா நான் கோட் நம்பர் சொல்லிவிட்டு நான் ஸ்டேட்டஸில் போடுவேன். அட் அ டைம் ஒரு 10 பேர் புக் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு யார் பேமெண்ட் போடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வரவங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு பேமெண்ட் போட்டவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுவேன். இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்டுக்காக இவங்க பேமெண்ட் போட்டாங்க, அதனால் இது வந்து சோல்ட் அவுட்டுங்க அப்படின்னு நான் வந்து போட்டுருவேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து அந்த 7 ஹவர்ஸ் நம்ம சேல் கொடுக்கும்போது கூட கண்டினியூஸாக 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் கொடுக்கும்போது கூட என்ன பண்ணாங்கன்னா தங்கங்களை வந்து நம்ப மாட்டேன்ட்டாங்க சில பேர். இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சில இது வந்ததுனால தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து only for instruction for sale தான், சரியா? அதனால் இந்த எக்ஸாக்ட் என்ன வீடியோ எடுக்கிறோன்னு, இப்போ இதை நான் சேல் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த வீடியோ எடுக்கிறேன்னா யார் புக் பண்ணி பேமெண்ட் போட்டாங்களோ அவங்களுக்கு இந்த பிளான்ட்டோட நான் சைஸும் அந்த வீடியோ எடுத்திருக்கேன் இல்லையா அதையும் அப்படியே உங்களுக்கு அனுப்பிடுவேன். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது இந்த பிரான்ச் இருக்கா, அந்த வீடியோவில் இந்த பிரான்ச் இருந்துச்சே, நம்ம ரிசீவ் பண்ணும்போது இந்த பிரான்ச் அதில் இருக்கா, இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இன்னொன்று, இன்றைக்கி காலையில் ஒரு 100 பிளான்ட் இப்போ சேலுக்கு நான் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு 50 பிளான்ட்னா அன்றைக்கே பண்ண முடியும். ஒரு 100 பிளான்ட்லாம் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அன்றைக்கே நம்மளால் டெஸ்பேச் பண்ண முடியாது. ரீசன் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நான் இப்போ வந்து சேலுக்கு கொடுக்க எடுத்து வச்சிருக்கிறதுனால கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாளாக நான் இதில் தண்ணியே ஊற்றலை. அடினியமுக்கு வந்து இதுக்கு 10 நாளாக தண்ணியே நான் ஊற்றலை. ஏன் அப்படின்னா இதை நான் அப்ரூட் பண்ணிடுவேன், தட்டி நான் இப்போ அப்ரூட் பண்ணிடுவேன், ஈரம் இருக்காது, நான் இன்றைக்கி பேக் பண்ணி அனுப்பிடுவேன். பட் நான் தண்ணி ஊற்றி வச்சு இது பண்ணி நான் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு திரும்ப அதை வாஷ் பண்ணி அதை வந்து இலையெல்லாம் டிஃபோலியேட் பண்ணி வச்சு நான் அனுப்புறதுக்கு எனக்கு நாள் ஆகும். அதனால தான் அந்த 5 to 10 days சொல்கிறது. இது எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து குவாலிட்டி பிளான்ஸு சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். சிஸ்டர் சேல் போட்டுருங்க, கேட்லாக் அனுப்புங்க அப்படின்ட்டு வருவாங்க. கேட்லாக் கிடையாது. இந்த வீடியோவை நான் அப்படியே வந்து இந்த லிங்க் அனுப்பிச்சி விட்ருவேன். இதெல்லாம் வந்து இண்டிகோ கிளேஸ்லேயே வந்து சூப்பரான குவாலிட்டி பிளான்ட். அதெல்லாம் சோல்ட் அவுட்டு. ஆக்சுவலி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோல்ட் அவுட்டு. இங்கே பாருங்கள், பேர் எழுதி பிளான்ட்டில் பேர் எழுதி நம்பர் போட்டே வச்சுட்டேன் பாருங்களேன். பேர் எழுதி நம்பர் போட்டே வந்து வச்சுட்டேன் 5ன்னு. இப்போ இது வந்து ஒரு 12 பிளான்ட் ஒரு கஸ்டமர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இந்த 12 பிளான்ட்டு ஒரு கஸ்டமருக்கு. இது வந்து ஒருத்தவங்களுக்கு, இது வந்து ஒரே ஒருத்தவங்க இதை சொல்லி வச்சு இதை கேட்டாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணுறதுக்கு ஒரு செட்டு கொண்டு போயிட்டுருக்குறாங்க, அது ஒன்று இருக்குது. ஸோ அன்றைக்கி நான் புக் பண்ண 12வது, இதுதான் வந்து 12வது பிளான்ட், 12 பிளான்ட் சொன்னேன்ல அவங்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, அன்றைக்கி நான் சேல் கொடுக்குறேன் அப்படின்னா அன்னையிலேருந்து, அதாவது பேமெண்ட் போட்டதுலேருந்து 5 to 10 days, அதில் சாட்டர்டே சண்டே வந்து எக்ஸப்ட். ஏன்னா அன்றைக்கி வந்து நான் அனுப்ப மாட்டேன், நான் கொரியர் கிடையாது. அதனால் அந்த நாளை விட்டுட்டு தான் உங்களுக்கு நான் அனுப்புவேன். நான் கண்டிப்பாக டைரியில் நோட் பண்ணி வச்சுக்குவேன், உங்களுக்கு பிளான்ட் அனுப்பிடுவேன். கன்ஃபார்மாக உங்களுக்கு நான் எஸ்டி கொரியர் ஆர் வந்து டிடிடிசியில் தான் வந்து நான் அனுப்புவேன். அனுப்புகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் ஸ்லிப்பும் நான் போட்டு விட்ருவேன். இதெல்லாம் மோஸ்ட் வாண்டட் கலர் இது வந்து. அதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு சிஸ்டர் இந்த கலர்ஸ் எல்லாம் என்னோடய விஷ் லிஸ்ட்டில் உள்ளது, இதை சேவ் பண்ணிக்கோங்க, I am your regular கஸ்டமர்னு நிறைய மெசேஜஸ் வரும்போது என்னால் வந்து உண்மையிலேயே மனசில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியல மைண்டில். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஸ்டேட்டஸாக ஃபாலோ பண்ணுங்கள். சுட சுட இப்போ வந்து இப்போ அஞ்சு பிளான்ட் இது இருக்குது காம்போ அப்படியே நான் போடுறேன். 5 பிளான்ட் வந்து இப்போ இப்படி இதெல்லாமே அடுக்கு மெச்சூர் பிளான்ட்ஸு 5 பிளான்ட் இருக்குது. இது ஒரு 1000 ருபீஸ் இல்லை 1500 ருபீஸ் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம் புக் பண்ணுறாங்களே, புக் பண்ண கையோடு நான் கொடுத்து விட்டுருவேன். அதுக்கப்புறம் சிஸ்டர் 10 நாள் வச்சுருந்து எனக்கு அனுப்புங்க, அந்த வேலையும் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ தங்கங்களா, எனக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லாஸ்ட் இயர் என்னை ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக அடினி வந்து சேலில் கொண்டு வந்தீங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இப்போ எல்லாம் தொட்டோனே மண் வந்துருச்சு பாருங்கள். மண் கலவை அந்த மாதிரி நம்ம அழகாக லூஸ் சாயிலில் தான் இதோட மண் கலவை என்ன எங்கே வைக்கணும், என்ன வெயிலில் தான் வைக்கணும். இதை மண் கலவை சாதாரண GARDEN சாயில், வெர்மி கம்போஸ்ட்டு, செம்மண் வந்து ஒரு 5 to 10% போட்டுக்குவேன். செம்மண் சேர்க்காமலே நீங்கள் GARDEN சாயில் வந்து நீங்கள் இந்த மணல், ஆற்று மணல்லையும் வெர்மி கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கனாலே போதுமானது தான். பெருமணல் கிடைச்சா ரொம்பவே வந்து நல்லதுன்னு வச்சுக்கலாம். செம்மண் வந்து 5 to 10% மட்டும் போதும்.
GARDEN சாயிலுங்கிறது நம்ம செம்மண் தான் நம்ம சொல்கிறது. அது அந்த மாதிரியே பண்ணிக்கிறலாம் நீங்கள். அது மாதிரி இப்போ நான் அனுப்புகிறேன் பிளான்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி நாம் வந்து திரும்ப வாஷ் பண்ணி அதை ட்ரை பண்ணி அனுப்புறதுக்கு நேரம் ஆகுது. அதுக்கு தான் நான் அந்த எடுத்துக்கிற டைம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5 பிளான்ட்டும் ஒரு கஸ்டமருக்கு இன்றைக்கி வந்து நம்ம அனுப்புகிறோம். இவங்க வந்து அந்த 12ம் வந்து லோக்கலாக இதோட எடுத்துக்கிறேன்னு சொன்னதுனால அவங்களுக்கு வந்து அதோடய நம்ம வந்து கொடுத்துட்றோம். இது அஞ்சையுமே என்ன பண்ணுவோம்னா, இப்போ பூ இருந்தாலும் சரி இலை இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே கட் பண்ணி அது எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓகே இந்த பூ இது பண்ணி இப்போ மொட்டையாக இருக்குதுல்ல இப்படி தான் அனுப்புவோம். இந்த இலை எல்லாத்தையுமே ஒடிச்சிடுவோம், எதுவுமே இருக்காது. டீஃபாலியேட் பண்ணி அது ட்ரையாக இருக்குது பண்ணி அடினியம் அனுப்புறது அந்த மாதிரி தான் அனுப்பணும். இல்லை நான் பூவோடு அனுப்பணும் இலையோடு அனுப்பணுன்னீங்கன்னா கண்டிப்பாக அது பிளான்ட்டை அஃபெக்ட் பண்ணும். அந்த மாதிரி அனுப்பவே மாட்டாங்க யாரும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அது பண்ணாலுமே அனுப்பும்போது உங்களுக்கு பூவோடையும் அந்த இலையோடையும் அனுப்ப மாட்டாங்க. நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி அந்த மாதிரி தான் அனுப்புவாங்க. ஸோ நான் சொல்லிட்டேன், வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிட்டேன், நீங்கள் அட்ரஸ் கொடுங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கண்டினியூஸ் பார்த்துக்கோங்க. இண்டிவிஜுவல் கேர் எடுத்து தனியாக யாருக்கும் இந்த கலர் தான் இருக்குது அப்படின்னு என்னால் வந்து கொடுக்க முடியாது. ஸோ இவ்வளோ பிளான்ஸ் இருக்குன்னா இவ்வளோ உங்களுக்காக மட்டுமே தான். இவ்வளோ கண்டிப்பாக எல்லாமே சேலுக்காக தான். பட் ஏன் நான் வெயிட் பண்ணுறேன்னா இப்போ தான் பூ வர ஆரம்பிக்குது. சீதோஷ்ண நிலை இந்த வருஷம் வந்து லேட் ஆகுது. அதனால் இது ஃபுல்லாகவே நான் பூ வரத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். வர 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 எடுத்து எடுத்து உங்களுக்கு நான் என்ன பூ என்ன டேரெக்டாக நர்சரியில் போய் வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு நீங்கள் ஃபியூவல் சார்ஜஸ் தான் எனக்கு கொடுக்க போகிற ஷிப்பிங் சார்ஜஸ், அவ்வளோவே தான் டிஃப்ரென்ஸ். நீங்கள் எப்படி 600 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுவீங்க, அதை போட்டுட்டு போய் நீங்கள் டைம் எடுத்து பார்க்குறதுக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வீட்டில் உட்காந்துட்டு ஜாலியாக நீங்கள் பார்த்துட்டு ஆன்லைனில் வாங்கிட்டு அழகான கலர்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 12ம் அந்த மாதிரி தான் வாங்கினாங்க, இந்த 5ம் அப்படி தான் வாங்கினாங்க. அங்கே ஒரு 10 ஃபுல்லாக அந்த 10 12 தெரியல அந்த ஏரியாவில் இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் காரில் வேறு எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே தங்கங்களுக்கு தான். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து நம்ம சேல் கொடுக்குறோம். பர்டிகுலராக யாருக்கும் ரிசர்வ் பண்ணியெல்லாம் கொடுக்குறது கிடையாது. இந்த மாதிரி கோட் போட்டு நம்ம இது பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கோடை வந்து என்ன பண்ணிடுறாங்க, செலக்ட் பண்ணி நம்மளுக்கு சொல்லிடுறாங்க. இப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே அப்படி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். கோடு நான் போட்டுடுறேன், அந்த கோடில் எந்த கோடு வேணும்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னா அழகாக கோடு வந்து பர்டிகுலராக இப்போ ஒரு பிங்க் ரோசி அடினியம் கொடுக்குறோம்னா அந்த ரோசி அடினியமுக்கு இதான் கோடு இல்லை. கோடு வந்து இன்றைக்கி இந்த 5 பிளான்ட்டு தான் இருக்குன்னா 1 2 3 4 5 அப்படியே இன்ஸ்டன்ட் கோடு தான், பெர்மனன்ட் கோடு அப்படி கிடையாது. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோலையும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் தரேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேல் டெய்லி இருக்காது. ஐயோ சிஸ்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க என்னென்ன இருக்குது இப்போ அப்படின்னு வந்தாலுமே அட்ரஸை கொடுங்க, சேவ் பண்ணுறேன், ஸ்டேட்டஸை பார்த்துட்டே இருங்க. நம்ம சேல் இருக்கிறத முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் வந்து கொடுப்பேன். நான் டேரக்ட் நர்சரி விசிட் கிடையாது, டேரக்ட் ஃபார்ம் விசிட் எல்லாம் கிடையாது, ஒன்லி ஆன்லைன். அதையும் நான் சொல்லிடுறேன். Thank you for வாட்சிங். Happy gardening.